எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா திருவேங்கடம். கோவை மாநகரில் குறிச்சிக்கு பக்கத்தில் சுந்தராபுரம் இதில் மாச்சம்பாளையத்தில் நான் இருக்கேன். நான் வந்து இதை ஒரு நாற்பது வருஷ காலமாக இந்த யோகா பயிற்சியை தான் நான் வந்து ஒரு சேவையாக மக்களுக்கு செய்துட்ருக்கிறேன். இந்த சேவையில் நான் அறிந்த பல நுட்பங்களை யோகாவில் தெரிந்து அந்த நுட்பங்களை கற்று அதில் பயனடைந்த பின் தான் இந்த யோக பயிற்சியை நான் அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதேபோல் நான் தயாரிக்கும் மூலிகை மருந்துகளும் அதே போல்தான். நான் முதலில் அதை உண்டு அதை சரி செய்து பார்த்த பிறகு நன்றாக இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு கொடுப்பது என்னுடைய வழக்கம். அதனால் நீங்கள் அனைவரும் இந்த என்னுடைய குழுவில் இணைந்து கீழே வந்து இணையருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய குழுவில் நீங்கள் இணைஞ்சிடலாம். இந்த குழுவில் பார்த்தீங்கன்னாங்க காலையில் பார்த்தா அஞ்சு டு ஆறுக்கு சரயோக நாசி மருத்துவம்னு சொல்லி அது ஒரு தனியாக. அது மத்தியானம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரலும் கைத்தட்டல் பயிற்சிங்க. இந்த கைத்தட்டல் மூலியமாகவே நீங்கள் உங்கள் உடம்புல அத்தனை வியாதியும் சரி பண்ணிக்கலாம். ஆனால் கை தட்டுறதா, அது என்னங்க கை தட்டுறது? கை தட்டுறதுலேயும் ஒரு முறை இருக்குது. மூச்சோட முழுமையாக கை தட்டணும். அது எப்படின்றதான் நம்ம இப்போ மத்தியான இதில் வந்து பன்னெண்டு டு ஒன்று அது மாதிரி நிறைய வகுப்புகள் இருக்குங்க. அனைவரும் என் குழுவில் இணைந்து கனகம்பட்டியாரோட குழுவிலிருந்து நீங்கள் அந்த என்னுடைய லிங்கில் சரயோக நாசி மருத்துவத்தில் இணைஞ்சு அதை பயிற்சி செய்யலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.